நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, ஆடு மாடு இல்லாதவங்க அடமழைக்கு ராசா அப்படின்ட்டு. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இப்போ எங்கள் வீட்டில். இன்றைக்கி காலையிலேருந்து நல்ல மழை, அதுவும் ஜாஸ்தியெல்லாம் மழை பெய்யல. காலையிலேருந்து ஒரே மாதிரி அடமழையாக பெஞ்சிட்ருக்குது. புயலோட தாக்கம் இங்கே நம்ம ஊர் சைடு ஒட்டன்சத்திரம் சைடு இந்த மாதிரி தான் இருக்குது. ராமேஸ்வரம் அங்கிட்டலாம் வந்து இன்னுமே ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது. பட் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அடமழை மாதிரி பெஞ்சிட்டே இருக்குது காலையிலேருந்து. ஆனால் ஆடு இருக்குது மாடு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. எங்கள் வீட்டில் எல்லாம் அந்த கோட்டு போட்டுட்டு ஆடு மேய்க்கிறதுக்கு அம்மா காலையிலேயே போயிட்டாங்க. அப்பாவுமே அப்படியே காட்டை போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு, நேற்று தான் வந்து நிறைய காட்டுக்கெல்லாம் உரம் போட்டிருந்தாங்க. அது எல்லாம் என்ன ஆக போகுதோ அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தார். நான் அப்படியே டீ வச்சு கொண்டு போய் கொடுக்க, அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே அப்படியே ரெஸ்ட் ஆயிடுச்சு. கிளைமேட்டும் ஊட்டி கொடைக்கானல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சில்லுன்னு விசு விசுன்னு காற்றடிச்சிட்டு இருக்குது. வண்டியில் போனாவே அப்படியே குளிர் அடிச்சிட்டு இருந்துச்சு. எப்போயோ பெய்ய வேண்டிய மழை, போன மாதமே நல்லா மழை பெஞ்சு ஓடையிலெல்லாம் தண்ணி போய் கிணத்து நிறைய தண்ணி வந்துருந்துருக்கணும். இந்த வருஷம் அது எல்லாமே இல்லை. நிஜமாலுமே மழை ரொம்ப கம்மி. வச்ச வெள்ளாமை இந்த ஒரு கோடையே எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் டவுட்டு தான். அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ண முடியும், இந்த கோடை அப்படியே எடுத்துக்கிட்டாலும் இப்படியே மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா அடுத்த கோடை எதுவுமே எடுக்கவே முடியாது. பட் இப்படியே அடமழை பெஞ்சு நிலம் குளிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து ஒரே ஒரு மழை பெஞ்சால் போதும், கிணத்துக்கு நல்லா தண்ணி வந்துடும். இன்றைக்கி இப்படி தான் எனக்கு டே போச்சு. நெக்ஸ்ட் ஒரு வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.